அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த ஹாஜிகளே, புனித காபத்துல்லாவிலிருந்து நமது ஹோட்டலுக்கு செல்லக்கூடிய வழி கிங் ஃபஹத் கேட்டு. இந்த கேட்டுடைய லெஃப்ட் சைடு, இப்படியே லெஃப்ட் சைடு திரும்பி வந்தீங்கன்னா இங்கே வரும்போது உங்களுக்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித மேராஜ் பயணம் சென்ற அந்த இரவிலே உறங்கிக் கொண்டிருந்த அந்த இடம், அன்னை உம்முஹானி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீடு இருந்த பகுதி. இந்த தூண் பாருங்கள், எல்லா தூண்களை விட வித்தியாசமாக இருக்கும். கல்லிலான ஆன தூணாக இருக்கும். இது கிங் ஃபஹத் கேட்டுக்கு லெஃப்ட் சைடில் புனித காபத்துல்லாவிலிருந்து ஹோட்டலுக்கு திரும்பும்போது இருக்கக்கூடிய பகுதியில் இருக்குது. இது சாதாரணமாக நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். இந்த கேட்டு தொங்குதில்ல, கிங் ஃபஹத் கேட்டுக்கு பேக் சைடில் கூட நம்ம இது பார்க்கலாம்.